மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மோட்டார் டுடே டிவி அக்னி. தமிழகத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வேலை பார்க்குற அனைத்து ஆர்டிஓக்களும் எம்இ இன்ஸ்பெக்டர்களும் மன உளைச்சலோடு வேலை பார்த்துட்ருக்காங்க. பல பேர் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவ விடுப்பில் இருக்காங்க. மொத்த பணியாளர்கள் இந்த அலுவலகத்தில் 3121 பேர் இருக்கணும். ஆனால் இப்போ வேலை செய்கிறவங்க 1900 பேர் தான் இருக்காங்க. 1200 இடங்கள் காலி பணியிடமாகவே இருக்குது. இது அரசு கவனத்தில் எடுத்து முதலமைச்சரும் போக்குவரத்துறை அமைச்சரும் ஆணையரும் நடவடிக்கை எடுக்கணும். காலி பணியிடங்களை நிரப்பினால இவர்கள் வந்துட்டு மன உளைச்சல் இல்லாமல் வேலை பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து 2 அலுவலகத்தில் வேலை பார்த்துட்ருக்காங்க. இந்த சூழ்நிலை மாறணும். மக்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும். ஒவ்வொரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லேயும் ஆர்டிஓ இல்லாமையும் எம்இ இன்ஸ்பெக்டர் இல்லாமையும் வாரத்தில் 3 நாள் 2 நாள் தான் இயங்குது. மோட்டார் வாகன அலுவலர்கள் 60 பேரும், மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் 81 பேரும், மோட்டார் வாகன கிரேடு 2 187 பேரும், நேர்முக உதவியாளர்கள் பிஏக்கள் 10 பேரும், அலுவலர் சோதனை சாவடி அலுவலர்கள் 10 பேரும், மேற்பார்வையாளர்கள் 20 பேரும், இளநிலை உதவியாளர்கள் 140 பேரும், டைப்பிஸ்ட்டு 80 பேரும், தபால் கிழக்கு 100 பேரும், 120 100 அல்லது 120 பேரும், டிரைவர் 100 பேரும், உதவியாளர் ஓஏ வந்துட்டு 100 பேரும், வாட்ச்மேன் வந்துட்டு 130 பேரையும் உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்பணும். இந்த போக்குவரத்துறையை பொறுத்தளவில் மோட்டார் டுடே இதழாகட்டும், மோட்டார் டுடே டிவி ஆகட்டும் பேசிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த அதிகாரிகளுக்கு வந்துட்டு பேசுகிறதுக்கு யாருமே முன் வருவது கிடையாது. இந்த அதிகாரிகள் குரலாகத்தான் மோட்டார் டுடே டிவியும் மோட்டார் டுடே இதழும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அதிகாரிகள் தவறு செய்தால், லஞ்சம் வாங்கப்பட்டால், யார் வாங்கினாலும் சரி, அமைச்சர் வாங்கினாலும் சரி, அதை மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்துவேன். மக்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது தான் ஆர்டிஓ ஆஃபீஸினுடைய வேலை. ஆர்டிஓ ஆஃபீஸில் பல குறைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த குறைகளை நீக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் 91 அலுவலகம், வட்டார போக்குவரத்து அலுவலகம், 56 பகுதி அலுவலகம், 22 சோதனை சாவடி முறையாக இயங்கணும். ஆட்கள் பற்றாக்குறை இல்லாமல் அப்படின்னா பணிச்சுமை இல்லாமல் ஆட்களை நிரப்பி இதுக்கு ஆணையர் நடவடிக்கை எடுப்பார்னு சொல்லி நம்பப்படுகிறது.
மன உளைச்சலோட வேலை பார்க்கின்ற அதிகாரிகள் அனைவருக்கும் இது ஒரு 2025இல் மகிழ்ச்சியான ஒரு செய்தியை அரசு வெளியிடும் என்று நம்பப்படுகிறார்கள். இந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக முதல்வர் 2025இல் அவர்களுக்கு பணி உயர்வும் பணியிட மாற்றமும் காலி பணியிடம் நிரப்ப வேண்டுமாய் இந்த நேரத்தில் கூறி, உங்களுக்கான மோட்டார் டுடே இதழும் மோட்டார் டுடே டிவியும் செயல்படுகிறது. அதிகாரிகள் உங்கள் மத்தியிலே உங்களுக்கான ஆதரவு குரலாக பேசி வருகிறேன். மக்களுக்கான குரலாகவும் பேசி வருகிறேன். மக்களுக்கு என்ன செய்திகள் சொல்ல வேண்டும், அதிகாரிகளுக்கு என்ன நன்மைகள் செய்ய வேண்டும் என்று நான் பதிவாக வெளியிட்டு வருகிறேன். இந்த பதிவை பார்க்கின்ற அனைவரும் சப்ஸ்கிரிப்ஷன், வியூஸ் எனக்கு ஆதரவும் அளித்து இந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை கூறி உங்கள் அக்னி கிருஷ்ணமூர்த்தி. நன்றி, வணக்கம்.